என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்களை நான் எப்பவும் விரும்புவேன். I love you. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களோட ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மலர்ச்சியை தரப்போகிறதுன்னு சொல்லலாம். புதிய மலர்ச்சி, வாழ்க்கை புதிதாக வடிவமைக்கப்பட போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். எப்படி வாழ்க்கை புதிதாக வடிவமைக்கப்படுதுன்னு நீங்கள் கேட்கலாம். முக்கியமான ஒரு விஷயமே, ராசிநாதன் வக்கரமாக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலே ஆரம்பித்த இந்த சனி பகவான் வக்கரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்குமே உங்களுக்கு சனி வக்கரம்ங்கிறதுனால ஒரு மென்டல் டென்ஷனில் இருந்தீங்க. என்ன நடக்குதுன்னே தெரில சார், என்னை சுற்றி என்ன நடக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய நிலை. ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடந்தது. இப்போது அந்த வக்கரம் பெற்ற இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு, இப்போ நிவர்த்தி அடைகிறார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது மைண்டு ஃப்ரீ ஆகுது, மைண்டு ஃப்ரீ ஆகுது, எதை செஞ்சாலும் ஒரு தெளிவு கிடைக்கிறது. இதெல்லாம் நடக்குது. அடுத்ததாக இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழுலே உச்சம் பெறுகிறார் இல்லையா? அந்த ஏழாம் இடத்து குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஏழாம் இடத்துல புதிய காதல் வருகிறது. மகர ராசிக்காரர்கள் பிரிந்த துணையெல்லாம் சேரப்போகிறது. அதில் உச்சம் பெற்ற குரு பகவான், அப்போ காதல் சேரப்போகிறது. அப்போ தம்பதிகள் பிரிஞ்சிருந்து டைவர்ஸ் வரைக்கும் ஆனவங்கள்லாம் கூட சேர்ந்துருவாங்க போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது ஜூன் மாதத்திற்கு அப்புறம். ஜூன் மாதத்துக்கு முன்னாடி மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்து குரு தான், பன்னிரெண்டு குடிமன் ஆறில் மறைஞ்சிருக்கிறான் தான், அப்போது ஆவரேஜ் தான். ஸோ ஜூன் மாதத்துக்கு முன்னாடி ஜூன் மாதத்துக்கு பின்னாடி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தரப்போகுது. பணம் வரும் வழிகள் உங்களுக்கு புலப்பட போகிறது. நண்பர்களே, நம்ம பணம் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கல ரெண்டாவது விஷயம். பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் நம்ம கண்ணு முன்னாடி தெரியும் போது வாழ்க்கையில் ஒரு கிரிப் கிடைக்கும். இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி நான் ஒரு முடிவெடுத்தேன். சென்னை ஆறு கூடையவன் ஆறாம் இடத்துல குரு இல்லையா, நான் ஒரு முடிவெடுக்கிறேன், இனி என் வாழ்க்கையில் கடனே இருக்கக்கூடாது. முடிவெடுத்துட்டீங்களா, போய் செய்யுங்க போங்க. நண்பர்களே, ஒரு முடிவெடுக்கிறது கஷ்டம். வாட்ஸ்அப் குரூப் மாதிரி தான் நம்ம வாழ்க்கை சொல்லுங்க. வாட்ஸ்அப் குரூப்பு துவங்குதல் எளிது, நடத்துதல் கடினம். அது மாதிரி தான் எல்லாருக்குமே ஐடியா வரும். ஐடியா வராதவன் இந்த உலகத்தில் யார் இருக்கா சொல்லுங்க. நம்ம அதை பண்ணிடணும், இதை பண்ணிடணும், அப்படி பண்ணிடணும், இப்படி சரிங்க. தொடர்ந்து அதுலேயே கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறது தானே கஷ்டம். அப்போ ஆறாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது என்ன ஆகுது, நான் நிறைய யோசிக்கிறேன் குருஜி, எண்ணங்களெல்லாம் என்னென்னமோ பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் ஒரு காரியத்தை கூட சிறப்பாக செய்ய முடியல. இப்போ தான் ஆட்டோ வாங்கி ஓட்டணும்னு நினச்சேன், அந்த ஐடியா ட்ராப் பண்ணேன். இப்போ அடுத்து மளிகை கடை வைக்கலாம்னு நினச்சேன், அந்த ஐடியா ட்ராப் பண்ணேன். கடைசியாக இப்போ நான் வந்து என்ன பண்ணலான்னு எனக்கு நானே யோசிச்சுட்டு இருக்கேன். வேறு பல மரம் கண்ட தச்சன் என்றைக்குமே ஒன்று எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. பல அடிக்கடி நான் நண்பர்கள்ட்ட சொல்லுவேன், பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான்.